டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணான இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோட நம்மளுடைய கேப்டன் அழைக்கப்படுகிற vijayakanth அவர்கள் வந்து சென்றிருக்கார். ஸோ அவருடைய சினிமா முதல் அரசியல் பயணம் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாட்டில் நிச்சயமாக இந்த பெயர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அரசியலில் எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு திரைத்துறையிலேருந்து வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது ஐயா vijayakanth அவர்கள் மட்டும்தான். சினிமாவிலையும் சரிங்க, அரசியல்லையும் சரி, அவர் ஏற்படுத்திய தாக்கம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பெருசு. தர்மதுரை, கருப்பு எம்ஜிஆர், கேப்டன், புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க பேரில் அழைக்கப்படுகிற vijayakanth அவர்கள் அவருடைய எழுபத்தி ஓராவது வயதில் தன்னோடு இயற்கை அவரை அழைத்துக்கிட்டு போயிருச்சு. அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரஞ்சலியை செலுத்தி வந்துட்டுருக்காங்க. மதுரை திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு vijayakanth அவர்கள் வந்து பிறந்திருக்காரு. தீவிர எம்ஜிஆர் ரசிகராக வளர்ந்துக்கிட்டு வர அவர் சினிமா மேலே ஏற்பட்ட ஒரு லவ்னால் சென்னை டி நகரில் வந்து தங்கி அவர் ஏறி இறங்காத இடமே இல்லை. பட வாய்ப்புகளுக்காக அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் சுற்றுறாரு. தொடக்கத்தில் இருந்தே அவருடைய நிறம் கருப்பு அப்படிங்கிற ஒரே காரணத்தால் அவரை ஒதுக்கி வச்சுட்டே வராங்க. பல நிராகரிப்புகளும் அவமானங்களையும் கடந்து அவர் வந்து இனிக்கும் இளமைங்கிற ஒரு படத்தின் மூலம் என்ட்ரி கொடுக்குறாரு. படங்கள் தொடர்ச்சியாக ஸ்டார்டிங்கில் எதுவும் அந்த அளவுக்கு போகலை. வெற்றி படமாக அமைந்தது தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம் தான். அதன் பிறகு விஜயராஜ் அப்படிங்கிற அவருடைய பெயரை vijayakanth அப்படின்னு சொல்லி அவர் மாற்றிருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா படக்குழுவினர்னு நிறைய லாபம் வர ஆரம்பித்த உடனே தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு கதாநாயகனாக அவர் மாறிட்டார். தொடர்ச்சியாக அவருடைய படங்களில் சமூக சீர்திருத்தங்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு நம்மளுடைய vijayakanth அவர்கள். ஆகப்பெரும் திருத்தங்களாக முதல் முதல்ல கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vijayakanth அவராக தான் இருக்கார். அதில் மிக முக்கியமாக இப்போ வரைக்கும் எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, படத்துடைய கதாநாயகன் என்ன உணவு சாப்பிட்றாரோ அதே உணவு தான் கடைகோடியில் இருக்கக்கூடியவங்க ஊழியர் வரைக்கும் எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லி அவர் செஞ்ச விஷயம் இப்போ வரைக்கும் அனைவரோட மனசுலையும் அப்படியே ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம். சினிமாவில் என்ட்ரியான முதல் பத்து ஆண்டுகளில் மட்டுமே எழுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருந்தார். காலையில் தஞ்சாவூரில் ஒரு ஷூட்டிங்னா நைட்டு சேலமில் ஒரு ஷூட்டிங், அடுத்த நாள் காலையில் வேற ஒரு இடத்துல ஷூட்டிங் சொல்லிட்டு ஒரே ஒரு வருஷத்தில் மட்டும் பதினெட்டு படங்கள் நடித்து ஒரு மிகப்பெரிய சாதனை செய்திருக்கார் இவர். சினிமாவில் இப்போ கோலோச்சி வரக்கூடிய தளபதி விஜய் அப்படிங்கிறவருடைய திரைப்பயணத்தில் vijayakanthுடைய பங்கு மிக முக்கியமானது. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. அதனால தான் எப்பொழுதுமே நட்பு, மரியாதை, நன்றி ஆகியவற்றுடைய மொத்த உருவம் தான் vijayakanth அப்படின்னு சொல்லிட்டு எந்த மேடை போனாலும் எஸ்ஏசி அவர்கள் வந்து பேசிக்கிட்டே இருப்பார். அவரை பற்றி எல்லா இடங்கள்லையும் புகழ்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் இன்றளவும் சத்யராஜ் அவர்கள் வந்து எந்த மேடை ஏறினாலும் சினிமாவில் எங்களுக்கு அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதனை எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் vijayakanth அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசுவார். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து அவரை கேப்டன்னு சொல்லி அழைப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புரட்சி கலைஞராக வலம் வந்த அவர் தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் கேப்டனாக மாறுறாரு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, அவருடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படம் இதுவரைக்கும் சினிமாக்களில் இல்லாத அளவுக்கு இரநூறு நாட்களை கடந்து ஓடிய படம் தான் அந்த கேப்டன் பிரபாகரன். அதிலிருந்து இப்போ வரைக்கும் தான் அவரை நம்ம கேப்டன் அழைச்சிட்டு வரோம். இதன் பிறகு அரசியல் வரலாற்றின் தொடக்க புள்ளி அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அவர் உருவாக்கப்பட்டிருந்த தென்னிந்தியா vijayakanth ரசிகர் நற்பணி மன்றம் தான். தொடக்கத்தில் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல முழங்கிய ஒரு ரசிகர் மன்ற படை அதுதான். இலவச வேட்டி சேலை, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச சைக்கிள், தையல் மிஷின்கள், மாணவர்களுக்கு கணினி பயிற்சிகள், இலவச திருமணங்கள் என்று எண்பதுகளில் இருந்தே கொடை வள்ளலாக அவர் மாறியிருந்தார். எத்தனை உச்சிக்கு சென்றாலும் சரி, கடைக்கோடி கிராமத்தில் இருக்கவங்க கிட்ட ரொம்ப வாஞ்சையோடு பழகக்கூடியவர். சிறந்த நிர்வாகி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது அப்போ நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்று சங்கத்துடைய மிகப்பெரிய கடனையும் vijayakanth அவர்கள் தான் அடைச்சார். தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி, ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும்போது துணிச்சலாக அரசியலில் களமிறங்கி ரெண்டு கட்சிகளையுமே ஒரு ஆட்டம் காண வைத்தவர் தான் vijayakanth அவர்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி அவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு எட்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை உருவாக்கியிருந்தாருங்க. அது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சு இருபத்தி ஒம்பது தொகுதிகளை வென்று எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார் vijayakanth அவர்கள். அடுத்தடுத்து பல வீழ்ச்சிகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் கூட vijayakanth அப்படிங்கிற ஒற்றை மனிதருக்காக இப்போ வரைக்குமே தேமுதிகவில் பலரும் ஆதரவாக நின்றுட்டு வராங்க. உடல்நலக் குறைவால் கடந்த சில ஆண்டுகளாக ஓய்வெடுத்து வந்த அவர் இன்றோடு மண்ணுலக அவருடைய பயணத்தை முடிச்சு கொண்டார். கருணை, தைரியம், துணிச்சல், நட்பு, அன்பு அப்படின்னு அனைத்திற்குமான உதாரணம் யார் அப்படின்னா captain vijayakanth தான். சாமானியர்களோட நெஞ்சில் என்றென்றும் மன்னன் அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகமே கிடையாது. சென்று வாருங்கள் கேப்டன் அவர்களே, என்றென்றும் எங்கள் மனதில் நீங்கள் இருந்து கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்து அவருக்கு கடைசியாக ஒரு கண்ணீர் வணக்கத்தையும் நம்ம இதன் மூலயமா சொல்லிக்கிறோம்.